இந்துக்களுக்கு வந்து தீபம் ஏற்ற உரிமை இல்லையா, நாங்கள் இங்கே தான் தீபம் ஏற்றுவோம் அப்படின்னு திருப்பரங்குன்றத்தினுடைய பக்தர்கள் யாராவது கேட்டார்களானா கிடையாது. நெல்லித்தோப்பு என்று சொல்லக்கூடிய இடம், தர்காவுக்கு போகிற பாதை இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது. மீதம் இருக்கிற அனைத்து பகுதியுமே கோவிலுக்கு சொந்தமானது. இதில் எந்த குழப்பமும் கிடையாது. பகையை தூண்டுகிற விதமாக திடீர்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த எல்லைக்கல்ல தீபம் ஏற்றுற இடமா மாற்றணும். ஏன்னா தர்காவுக்கு அது பதினஞ்சு மீட்டரில் இருக்கு. கும்பலாக போய் நம்ம ஏற்றணும்னா இந்து முஸ்லீம் பிரச்சனையை உருவாக்கலாம். கலவரத்தை தூண்டுவதற்கு நீ ரவுடியா தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது, நீ வந்து ஒரு நீதிபதியா கூட இருக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு மோசமா நடந்துக்கிறாருன்னு நான் சொல்லல. மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம் பகிரங்கமாகவே குற்றச்சாட்டு சொல்றாரு. ஒரு பார்ப்பனிய சிந்தனை கொண்டவராக அவர் தன்னை வெளிப்படையாகவே காட்டிக் கொள்கிறார். அதனால அவருக்கும் இந்த இந்த கும்பலுக்குமான ஒரு தொடர்பாகத்தான் இந்த வழக்கை பார்க்க வேண்டி இருக்கிறது. நீதிமன்ற அவமதிப்பு, நீ ராம ரவிக்குமாருங்கிற அந்த ஒரு கீழ்த்தரமான அரசியல் பொறுக்கி காவி உடையில ஒளிந்து கொண்டிருக்கிற கயவன், ஒரு கீழ்த்தரமான ஒருத்தன், அவன் தான் இதற்கு காரணம். அவனை மூலம் அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கணும். மதுரையை வந்து அரசியல் ரீதியாக கைப்பற்ற வேண்டும் என்ற பாஜகவினுடைய சதி திட்டம் தான் இது போன்ற கலவரங்களுக்கான முயற்சியாக இருக்கிறது. காரைக்குடியிலிருந்து எச் ராஜா கிளம்பி வர்றாரு. அவருக்கும் மதுரைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
Vaagai Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க பிரபல அரசியல் விமர்சகர் திரு rajakambeeran சார். வணக்கம் சார். சார், இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு மலையை பற்றி தான் ரொம்ப பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. அது ரொம்ப பெரிய இஷ்யூ ஆகிட்டே வருது. இந்நேரம் நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க நான் எதை பற்றி சொல்கிறேன்னு. திருப்பரங்குன்றம் மலை இது யாருக்கு சொந்தமானது? இஸ்லாமியர்களுக்கா இந்துக்களுக்கா?
இது ஏற்கனவே பதினைந்து முறை நீதிமன்றத்திலே வழக்காக வந்து பதினைந்து முறையும் தீர்ப்பாக இருக்கிறது. அதாவது அந்த நெல்லித்தோப்பு என்று சொல்லக்கூடிய இடம், தர்காவுக்கு போகிற பாதை இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது. மீதம் இருக்கிற அனைத்து பகுதியுமே கோவிலுக்கு சொந்தமானது. இதில் எந்த குழப்பமும் கிடையாது. பக்தர்களிடையே எந்த மனம் ஆச்சரியங்களும் கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து யாருமே கோவில் நிர்வாகத்தில் இருக்கிறவர்களோ பக்தர்களோ அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களோ இப்படிப்பட்ட முரண்பாட்டை யாரும் முன்வைக்கலை. ஒரு எல்லை வகுப்பதற்காக எங்களுக்கு எது சொந்தம் அப்படிங்கிறதுக்கு ஒரு வரையறை செய்து கொடுத்துருங்க அப்படிங்கிறதுக்கு தான் கோர்ட்டில் போயிருக்கிறாங்க. பகையை தூண்டுகிற விதமாக ராம ரவிக்குமார்னு ஒரு ஆள் வந்து வேண்டுமென்றே ஒரு இந்துத்துவ அமைப்பில் இருக்கிறவர் வழக்கு போட்டு ஏற்கனவே சொல்லப்பட்ட தீர்ப்புகளுக்கு முரண்பாடாக, இப்போ நீங்கள் திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுறாங்க, பழனி கோவிலில் வந்து தீபம், பல கோவில்களில் தீபம் ஏற்றக்கூடிய நடைமுறை இருக்கிறது. அந்த கோவிலினுடைய ஒரு விளக்கு தூண் என்று ஒன்று வைத்திருப்பாங்க. அங்கே தான் வந்து தீபம் ஏற்றுறாங்க. ஒரு இடத்துல தான் ஏற்றுவாங்க. இங்கே திருப்பரங்குன்றம் மலையில் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருக்கக்கூடிய நீண்ட காலமாக பின்பற்றக்கூடிய இடத்துல அந்த விளக்கை வந்து அந்த தீபம் ஏற்றுகிற நிகழ்வு சிறப்பாக நடந்தேறிவிட்டது. பக்தர்களுக்கு அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. திடீர்னு ஒரு எல்லை தூண் ஒன்று இருக்குது, அதில் போய் தீபம் ஏற்றணும். அந்த எல்லை தூண் எங்கே இருக்குன்னா, இந்த பாகம் பிரிப்பதற்காக எப்படி வந்து நிலத்தில் கல்லை நட்டு வைக்கிறாங்களோ அது மாதிரி தொல்லியல் துறை அந்த அது அந்த மலையை பாதுகாப்பதற்காக அவங்க ஒரு எல்லை கல் வச்சுருக்கிறாங்க.
திடீர்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த எல்லைக்கல்லை தீபம் ஏற்றுற இடமா மாற்றணும். ஏன்னா தர்காவுக்கு அது பதினஞ்சு மீட்டரில் இருக்குது. கும்பலாக போய் நம்ம ஏற்றினோம்னா அங்கே இருக்கக்கூடிய தர்காவில் இருக்கக்கூடியவர்களுக்கும் நமக்கும் ஒரு சிக்கல் வரும். அந்த முரண்பாட்டின் வழியாக இந்து முஸ்லீம் பிரச்சனையை உருவாக்கலாம். இந்துக்களுக்கு வந்து தீபம் ஏற்ற உரிமை இல்லையா, கோவில் வந்து முழுக்க கந்தர் மலையை சிக்கந்தர் மலையாக மாற்றிட்டாங்கன்னு ஏற்கனவே ஒரு கோஷம் போடுறாங்கல்ல, அந்த கோஷத்தை வலுவடைய செய்வதற்காக வேண்டி வேணும்னே வம்புழுக்கிற விதமாக இதை யாரும் பக்தர்கள் செய்யலை. எனவே அத்துமீறி வந்து ஒரு கும்பலை திரட்டி கொண்டு, அதிலேயும் கூட இந்த நீதிபதி என்ன செய்கிறாருன்னா, வேண்டுமென்றே அவர் ஒரு rss மனப்பான்மை கொண்டவர். அவர் பல தீர்ப்புகளை வந்து முன்னுக்கு பின் முரணாக வழங்கியிருக்கிறாரு. சட்டத்து அரசியல் சாசனம் வழங்குகிற உரிமையின் அடிப்படையிலே பேசாமல் ஒரு பார்ப்பனிய சிந்தனை கொண்டவராக அவர் தன்னை வெளிப்படையாகவே காட்டிக் கொள்கிறார். அதனால அவருக்கும் இந்த இந்த கும்பலுக்குமான ஒரு தொடர்பாகத்தான் இந்த வழக்கை பார்க்க வேண்டி இருக்கிறது என்பதை அந்த கோர்ட்லேயே, மதுரை கோர்ட்லேயே நெடுங்காலமாக பணியாற்றக்கூடிய வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் போன்றவர்கள் அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டை உறுதிப்படுத்துகிற விதமாக கலவரத்தை தூண்டுவதற்கு நீ ரவுடியாக தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது, நீ வந்து ஒரு நீதிபதியாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு மோசமாக நடந்துக்கிறாருன்னு நான் சொல்லலை. மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம் பகிரங்கமாகவே குற்றச்சாட்டு சொல்றாரு. தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மற்ற அமைப்புக்கெல்லாம் இதை பற்றி பேசுவதற்கு தயங்குகிற நேரத்தில் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி, சிபிஎம் என்று சொல்லக்கூடிய மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி அவருடைய மாநில செயலாளர் சண்முகம் அவர்கள் வெளிப்படையாகவே குற்றச்சாட்டு, grswaminathan மதுரையினுடைய மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கிற ஒரு சதி திட்டத்திற்கு உடந்தையாக அந்த ஜட்ஜுங்கிற ஒரு உடைக்குள்ளே ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சங்கியாக இருக்கிறார் என்று சண்முகம் பகிரங்கமாக குற்றச்சாட்டு சொல்றார். இப்ப அந்த ஊர் மக்கள் யாராவது நாங்கள் இங்கே தான் தீபம் ஏற்றுவோம் அப்படின்னு திருப்பரங்குன்றத்தினுடைய பக்தர்கள் யாராவது கேட்டார்களானா கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய தர்காவினுடைய நிர்வாகிகள் யாராவது இந்த வந்து நெல்லித்தோப்பு பக்கம் யாருமே, தர்கா பக்கம் யாருமே இந்துக்கள் வரக்கூடாதுன்னு யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? யாருமே கிடையாது. செயற்கையாக ஒரு பகை தீயை மூட்ட வேண்டும், செயற்கையாக இந்து முஸ்லீம் பிரச்சனையை உருவாக்க வேண்டாம், ஒரு கலவரத்தை உருவாக்குவதன் மூலமாக பாஜகவை பொறுத்தவரையில் எங்கெல்லாம் கலவரம் நிகழ்கிறதோ அங்கெல்லாம் பாஜக வெற்றி பெறுகிறது. நீங்கள் கோயம்புத்தூரில் குண்டுவெடிப்பு நிகழ்ந்த உடனே பாஜகவிற்கு அது வாய்ப்பாக மாறியது. நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஏற்கனவே வந்து நிறையா பேர் வந்து கிறிஸ்தவர்களாக மாறிட்டாங்க. அதற்கு காரணம் வரலாற்று ரீதியான காரணங்கள் இருக்கிறது. அங்கு தோல் சீலை போராட்டம் நடந்தது, அங்கு வந்து மனிதர்களாக நடத்தப்படவில்லை, அதனால் அவர்கள் வந்து தங்கள் கடவுளை மாற்றிக்கொண்டார்கள் என்பது கடந்த கால வரலாறு. அப்போ இங்கேயெல்லாம் போய் மத ரீதியான பிரச்சனைகளை உருவாக்குவது, மண்டக்காடு கலவரத்தின் மூலமாக அங்கு போய் rss க்கான முகாமிட்டு இந்து முன்னணியை வளர்த்தார்கள். கடந்த காலங்களில் மீனவர்களிடத்திலே வந்து பகையை தூண்டி கலவரத்தை விளைவித்தார்கள். அப்போ எங்கெல்லாம் கலவரம் நிகழ்கிறதோ அங்கெல்லாம் பாஜக முளைக்கிறது. தமிழ்நாட்டிலே சமூக நல்லிணக்கம் சரியாக இருக்கும் பட்சத்தில் பாஜகவிற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்று கேட்டால் பாஜகவிற்கான வாய்ப்பே இல்லை. அப்போ கோவில் நகரமாக இருக்கக்கூடிய மதுரையில் சு வெங்கடேசன் போன்ற கம்யூனிஸ்டுகள் எப்படி வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம்? அப்போ இந்துக்களை அணி திரளுங்கள் என்று எப்போது சொல்ல முடியும் என்றால், இது மாதிரியான பகை தீயை மூட்டுவதன் வழியாக அணி திரட்டலாம் என்கிற ஒரு அடிப்படையிலே தான் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து அரசியல் சாசனத்தை வந்து தவறாக பயன்படுத்துகிற முயற்சியாக இருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டது, இதில் புதுசாக எந்த தகராறுமே இல்லை. இவர்கள் தான் அந்த தகராறை உருவாக்குவதற்காக தர்காவில் ஆடு ஆடு கோழி வெட்டக்கூடாது என்று சொல்கிறார். இப்போ இந்துக்களை வந்து ஏற்கனவே எச் ராஜா போன்றவர்கள் வந்து அசைவம் சாப்பிடுகிறவர்கள் இந்துக்களே இல்லைன்னாங்க. அப்போ காசிமேட்டு மீன் மீன் சந்தையில் போய் எல்லாருமே நிற்கிறானே, அந்த கும்பல்லாம் யார்? தீபாவளிக்கு வந்து ஆட்டுக்கறி வாங்கிக்கிறதுக்கு கும்பல் கும்பலாக போய் நிற்கிறானே காலையில், அவன்லாம் யார்? அவனையெல்லாம் இந்துக்கள் இல்லைன்னு நீங்கள் வேணால் அறிவிப்பீங்களா?
இல்ல, கறி கறி சாப்பிடக்கூடிய சாமிகள் எத்தனையோ சாமி இருக்கு. கருப்பசாமி இருக்குது, மதுரை வீரன் இருக்குது, இது மாதிரியான நாட்டார் சாமிகள் எல்லாம் க கறியை வெட்டுறோம். எல்லா சாமிக்கும் கறி படையில கொடுக்குறோம். அப்ப அந்த சாமியில இந்துக்கள் இல்லைன்றதை ஒத்துக்கிறாங்களா?
பாண்டி கோயிலில் கிடா வெட்டாம சாமி கும்பிட மாட்டாங்க. அப்போ பாண்டி கோயிலில் கிடா வெட்டி கொடுக்கறது அங்கே கிடா கறி தான் பிரசாதமே. அந்த பிரசாதத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லுகிற எச் ராஜாவே அவன் இந்து இல்லைங்கிறானே. பாண்டி கோயில் சாமி சாமி கும்பிட்றவன் நிர்மலா சீதாராமன் வந்து பாண்டி கோயிலில் பிரசாதம் சாப்பிடுவாங்களா? கிடா கறி சாப்பிட மாட்டாங்கல்ல. அப்போ நீங்கள் இந்து கிடையாதுன்னு அவங்க என்னைக்காவது சொல்லியிருக்கிறாங்களா? அப்போ வழி உங்களுடைய உணவு கலாச்சாரத்தை, உங்களுடைய வழிபாட்டை, பார்ப்பன கலாச்சாரத்தை இந்து கலாச்சாரம் என்று சொல்வதா? பார்ப்பனர்களினுடைய வழிபாட்டு முறை மட்டும்தான் இந்துக்களின் வழிபாட்டு முறை என்று சொல்வதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அவன் அவன் சாமியை அவன் அவன் கும்பிட்றான். எனக்குன்னு ஒரு குலசாமி இருக்கு, எனக்குன்னு தனிப்பட்ட வழிபாடு இருக்கு. இந்த வழிபாட்டின் மூலமாக மனிதர்கள் அன்பு செலுத்துவதற்காகத்தான் பயிற்சி பெற்றிருக்கிறான். யாருமே நீங்க பாருங்க, கள்ளழகர் வந்து ஆற்றுல இறங்குவார், வைகை ஆற்றுல நீர்ப்பந்தல் வைத்து மோர்பந்தல் வைத்து அங்கே இருக்கக்கூடிய குடிர்பானங்கள்லாம் ரசனாலாம் கொடுத்து அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அதை வரவேற்கிறார்கள்.
கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் அதை பண்ணுவாங்க.
அப்ப மதுரை மண்ணை சேர்ந்த மைந்தர்கள் யாருமே இந்த பகை வளர்க்கக்கூடிய விஷயத்துக்குள்ள யாருமே இன்வால்வ் ஆகலை. செயற்கையாக வெளியூர்ல இருந்து ஆளை கூட்டிட்டு வந்து வம்புழுக்கிறதுக்காக கோர்ட்டு ஆர்டர் மூலமாக உள்ள புகுந்துடலாம் நம்ம அப்படின்னு நினைக்க, அதுலேயும் அங்கே கோர்ட்டு ஆர்டர் போட்டது பத்து பேர் மட்டும் தீபம் ஏற்றலான்னு சொன்னால் இவன் பத்தாயிரம் பேரை கூட்டிகிட்டு வரானே. அப்போ அப்படி பார்த்தாலுமே மத கலவரத்திற்கு தூண்டுதல் விளைவிக்கக்கூடிய அளவிற்கு இந்த உத்தரவை மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நீதிமன்ற அவமதிப்பு, நீ ராம ரவிக்குமாருங்கிற அந்த ஒரு கீழ்த்தரமான அரசியல் பொறுக்கி காவி உடையில ஒளிந்து கொண்டிருக்கிற கயவன், ஒரு கீழ்த்தரமான ஒருத்தன், அவன் தான் இதற்கு காரணம். அவனை முதல்ல அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கணும். தமிழ்நாடு அரசு வந்து ஏதாவது செய்தால் இதை வைத்துக் கொண்டு அவர்கள் அரசியல் செய்து விடுவார்களோ என்கிற காரணத்தினால தமிழ்நாடு அரசு வந்து இதை வந்து ரொம்ப கடுமையான நடவடிக்கை. நேற்று வந்து காவலர்கள் வந்து அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க மத்திய அரசினுடைய காவல் படையை அனுப்பி, ஏன்னா தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறை ஒத்துழைப்பு செய்யாது என்பதற்காக cisf என்று சொல்லக்கூடிய மத்திய அரசினுடைய காவல் படையை அனுப்பி மிகப்பெரிய தள்ளுமுள்ளாயிருக்கிறது, மண்டை உடைந்திருக்கிறது பல பேருக்கு. இப்போ என்னன்னா ஜே ஆர் சுவாமிநாதனுடைய உத்தரவின் வழியாக ஒரு மத்திய அரசாங்கத்தினுடைய காவல் படையை அனுப்பி மாநில அரசினுடைய காவல்துறை அதை தடுப்பதற்கு முயற்சி செய்த ரெண்டு பேருக்குமான மோதலாக வந்து மாறி மண்டை உடைஞ்சிருக்கு. இதை இந்து முஸ்லீம் கலவரமாக மாற்ற வேண்டும் என்பதற்கு பதிலாக மத்திய அரசு போலீஸுக்கும் மாநில அரசு போலீஸுக்கும் நடுவில் இந்த ராம ரவிக்குமார் மாதிரியான அந்த ம மதவாதத்தின் பெயரால் ஒளிந்து கொண்டிருக்கிற காளிகா, அதாவது வடிவேலு தான் ஒரு படத்தில் சொல்லுவார், இந்த ஊரில் பூசாரி முதற்கொண்டு காவாலி பயலாக இருக்கானடா அப்படின்னு சொல்லுவார் வடிவேலு. அது மாதிரி இந்த காவாலி பயலுகள்லாம் பூசாரி வேடத்தில் ஒளிஞ்சிருக்கிறாங்களோ என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இவங்கெல்லாம் கும்பலை திரட்டி கொண்டு போய், hindu munnani கும்பலை திரட்டி கொண்டு போய் கலவரம் விளைவிப்பதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். அந்த முயற்சி முறியடிக்கப்பட்டிருக்கிறது என்று தான் நாம் சொல்லணும்.
இல்ல, நமக்கு வந்துட்டு இதுல இடத்துல ஒரு கேள்வி வருது சார். என்னன்னா, இப்போ வந்து இந்த கோவில் வந்து எங்களுக்கு சொந்தம், முஸ்லிம்களுக்கு எதிராக வந்து வீ- வீரத்தை காட்டுறாங்கல்ல. இலங்கையில அங்க சிவன் கோவில்களும் முருகன் கோவிலும் இடிக்கப்படுது. பிள்ளையார் சிலையை வச்சா உடைக்கிற வேலையை செய்யறாங்க. அங்க இருக்கக்கூடிய பௌத்த பேரினவாதிகளுக்கு எதிராக இந்த இந்து முன்னணிக்காரங்களோ இல்ல இந்த இந்த sangparivar கும்பலோ இவங்க போய் அங்க போய் வீரத்தை காட்டுவாங்களா? அங்க அங்க குமரன்லாம் யாரு? சிவ- சிவன் தானே, முருகன் தானே, எல்லாம் இந்து சாமி தானே. எல்லா இந்து சாமிகளையுமே கும்பிடக்கூடிய வேலைகளை செய்யக்கூடியவங்களை போல அடிச்சு விரட்டுற வேலையை செய்யறாங்க. நீ அங்க போய் வீரத்தை கையை காட்ட வேண்டியதானே? இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே இந்து முஸ்லிம்கள் எல்லாருமே ஒற்றுமையா தானே இருக்கிறாங்க.
நீங்கள் வந்து பக்தர்களுக்கு உள்ள கருத்தை நீங்கள் சொல்கிறீங்க. பக்தர்கள் வேறு, சங்கிகள் வேறு. பக்தர்கள் என்பவர்கள் சக மனிதனுக்கு தீங்கு விளைவிக்க மாட்டாங்க. இப்போ பழனிக்கு பாத யாத்திரை போகிறாங்க, அங்கெல்லாம் எந்த குழப்பமும் இல்லை. வழியில் போகிறவர்களையெல்லாம் நீங்கள் எங்கள் மண்டபத்தில் தங்கிட்டு போங்க, எங்கள் ஊரில் தங்கிட்டு போங்க என்று அவர்களுக்கு உணவு உபசரிக்கிறக்கூடிய நடைமுறையெல்லாம் இருக்குது. எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் ஒருத்தர் ஒரு ஒளிப்பதிவு உதவியாளராக ஒருத்தர் வேலை செஞ்சார், அசிஸ்டன்ட் கேமராமேனாக ஒருத்தர் வேலை செஞ்சார். அவர் என்ன செய்வார்னா வேளாங்கண்ணிக்கு பாத யாத்திரை போவார். இப்போ நான் கேட்பேன், பாத யாத்திரை போகிறீங்களே, எவ்வளோ ஒரு இவ்வளோ லாங்காக இருக்கே, நீங்கள் சென்னையிலேருந்து போகிறீங்களே, எப்படி வழியிலெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னா, நாங்கள் ஒரு ஒரு கூட்டமாக போவோம், எல்லா ஊர்கள்லையுமே தங்க வச்சு சாப்பாடு போடுவாங்க. எங்களுக்கு சாப்பாடு போடுங்கிறவர்கள் யாருமே கிறிஸ்தவர்கள் அல்ல. அப்போ நம்ம வேளாங்கண்ணிக்கு போகிறாங்க, எல்லாம் சாமியெல்லாம் சாமி வந்து போகிறாங்க, பாத யாத்திரை போகிறாங்கன்னு வரவேற்று எங்களுக்கு உணவு உபசரித்து எங்களை தங்க வச்சு அனுப்புவாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அன்பு பாராட்டுவது தான் மதத்தினுடைய இயல்பாக இருக்கிறது. அதனால் கிறிஸ்துமஸுக்கு வந்து கேக்கு கொடுக்குறியா, ரம்ஜானுக்கு வந்து எனக்கு நோம்பு கஞ்சி கொடுத்தியா, பிரியாணி கொடுத்தியா, வந்து நீ வந்து அப்படித்தான் உறவு முறை கொண்டாடுகிற வழக்கம்தான் இங்கே இருக்கிறதே தவிர, நீ வந்து வா நம்ம ரெண்டு பேரும் போட்டு பார்ப்போமா, அம்புழுப்போமா, என்கிட்ட ஒரு அருவா இருக்குது, அவன்கிட்ட ஒரு வேல்கம்பு இருக்குது, குத்தி பார்ப்போமா அப்படின்னு கூப்பிடுறவன் பக்தர் கிடையாது. ஏன்னா எல்லா உயிர்களிலும் இறைவன் தான் இருக்கிறான்னா அதை மதமாச்சரியமாக பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது அரசியல் ஆதாயத்திற்காக மதுரையை வந்து அரசியல் ரீதியாக கைப்பற்ற வேண்டும் என்ற பாஜகவினுடைய சதித்திட்டம் தான் இது போன்ற கலவரங்களுக்கான முயற்சியாக இருக்கிறது. காரைக்குடியிலிருந்து எச் ராஜா கிளம்பி வர்றாரு, அவருக்கும் மதுரைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா வேறு வேறு ஊர்களில் இருந்து ஆட்களை இறக்குமதி செய்கிறார்கள். பூராமே வந்து என்னென்னா உண்மையான பக்தர்கள் அல்ல, காவி உடை தரித்த கயவர்கள் ரவுடி கூட்டத்தை கொண்டு வந்து இந்த மாதிரியான வம்பிழுக்கிற வேலையை மதுரையில் மதுரை மண்ணிலே செய்ய பார்க்கிறார்கள். மதுரை மக்கள் இதை ஒரு நாள் ஏற்றுக்கொள்ள முடியும்.
ஸோ சமீபத்தில் கூட ஒரு விஷயம் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். இப்போ ஐயப்ப பக்தர்கள் வந்து எல்லாருமே ஐயப்பன் சாமிக்கு வந்துட்டு மாலை போடுறாங்க. அவங்கள வந்து நம்ம முஸ்லீம் இனத்தவர்கள் தான் அவங்க வீட்டுக்கே போய் அவங்களுக்கு அந்த பூஜைலாம் பண்ணுறதுக்கான அந்த பொருள்லாம் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு உணவளிக்கிறாங்க. எல்லாருமே மத ரீதியாகவும் சரி, மனசு வழியாகவும் சரி, எல்லாருமே ஒற்றுமையாக தான் இருக்காங்க. ஆனால் சில விஷக்கிருமிகள் தான் உள்ள புகுந்து மத கலவரத்தை உண்டு பண்ணிக்கிறாங்க.
அதாவது இயேசுதாசினுடைய பாடல் இல்லாமல் சபரிமலையினுடைய வாசல் திறக்காது என்று சொல்வார்கள். அதே போல் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு பாபருடைய ஒரு ஒரு மசூதிக்கு போயிட்டு தான் த ஐயப்பன் கோவிலுக்கு போவார்கள். அப்போ நம்ம முன்னோர்கள் எல்லாம் முட்டாள்கள் அல்ல. அவரவருக்கு வேறு வேறு வழிபாடுகள் இருந்தாலும் ஒருவரோடு ஒருவர் வந்து பகைத்து கொள்ளக்கூடாது, ஒருவரோடு ஒருவர் முரண்படக்கூடாது, அன்பு செலுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற ஏற்பாடுகளை நம்மளுடைய முன்னோர்கள் செய்திருக்கிறார்கள். இந்தியாவினுடைய கலாச்சாரம் பண்பாடு என்பது வேற்றுமையில் ஒற்றுமை. ஆனால் ஒற்றுமையிலே வேற்றுமையை காண வேண்டும், எப்படியாவது பிளவு அரசியலை வெறுப்பு அரசியலை விதைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய பாஜகவினுடைய சதித்திட்டம் தான் இதற்கு காரணமே தவிர உண்மையான பக்தர்கள் யாரும் அதில் பங்கேற்கவில்லை என்பது வெட்ட வெளிச்சமாகிறது.
இதே பாஜக காரவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாஜக காரங்க மட்டும் இல்லை, எதிர்கட்சியை சார்ந்த மற்றவர்களும் என்ன சொல்றாங்க, இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது, நூற்றி நாற்பத்தி நாலு சட்டம் போட்டுமே கூட இப்போ ஆட்சி செய்கிற திமுக காரங்க இதை பற்றி ஒரு மெத்தன போக்காக தான் இருக்காங்க.
இல்லை, அப்படி கிடையாது. அந்த நீதிபதியினுடைய உத்தரவு வந்து மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு வந்து இதற்கு எதிராக வந்து மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு வந்து காவல்துறை வந்து அதற்காக வேலை செய்திருக்கிறார்கள். அதனால் தமிழ்நாடு அரசுக்கு வந்து மத ரீதியாக, ஏன்னா அந்த அரசு அந்த அரசின் மீது பழிசாட்ட வேண்டும், ஏதாவது ஒரு குழப்பம் விளையாதா, கலவரம் விளையாதா, ஏதாவது இரத்த பலி கொடுக்க முடியாதா, உயிர் பலி நடக்காதா என்று காத்திருந்து தான் இந்த கலவரத்தை செய்கிறார்கள். அவர்களுக்கு அப்படி வாய்ப்பு அளிக்க விடாமல் தமிழ்நாடு அரசு கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கிறது. தமிழ்நாடு அரசு இதில் எந்த தவறையும் செய்யவில்லை. சமூக நல்லிணக்கத்திற்கு தான் அரசு துணை நிற்குமே தவிர ஒருபோதும் சமூக விரோதிகளுக்கு துணை போகாது.
இந்த இடத்துல நமக்கு இன்னொரு விஷயமும் வருது சார். என்னன்னா, இப்போ திண்டுக்கல்ல வந்து பாஜகவினர் சில பேர் போய் அந்த கோவில்ல வந்து அபிராமி அம்மன் கோவில்னு ஒரு கோவில் மலைக்கோட்டை மேல இருந்தது. அந்த கோவிலினுடைய சிலைகள் எல்லாத்தையுமே கீழே கொண்டு வந்துட்டாங்க, திப்பு சுல்தான் காலகட்டத்தில் சூறையாடப்பட்டுருச்சு அப்படின்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை வந்து கிளப்பிட்டு இருக்கிறாங்க. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா சார், ஒவ்வொரு இடமா அவங்க கைப்பற்றுறதுக்கு முயற்சி பண்றாங்க அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதுல இவங்க சொல்லக்கூடிய அந்த அபிராமி அம்மன் கோயில் இருக்கக்கூடிய சிலைகள் அது எல்லாத்தையுமே திப்பு சுல்தான் காலகட்டத்துல இருந்து சூறையாடி எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த கோவில் வந்து கீழே தான் இருக்குது. அந்த கோவிலுடைய விக்கிரகங்கள் எல்லாமே கீழே தான் இருக்குது. அதெல்லாம் ஒரு காலகட்டத்துல திப்பு சுல்தான் மாற்றுறதுக்கான காரணம் போர் காலகட்டத்துல பிரிட்டிஷ்காரங்களால பாதிக்கப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்கான அந்த கோயில் இருக்கக்கூடிய சிலைகள் எல்லாத்தையுமே கீழே இறக்கி கொண்டு வந்தார். ஆனா அதை இவங்க எப்படி திரு ட்விஸ்ட் பண்றாங்கன்னா, அவர் மதவெறியர், அவர் வந்து இந்துக்களை வெறுப்பவர், இந்துக்களுக்கு எதிரானவர் அப்படின்னு சொல்லி அவர் மேல ஒரு பொய் குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா இந்த கோவில் வந்து திப்பு சுல்தான் காலகட்டத்தில் இருந்த போதும் கூட திப்பு சுல்தான் தன்னுடைய ஆட்சி காலகட்டத்தில் திண்டுக்கல் பகுதியுமே இழந்துட்டார். அப்ப இழந்தப்பவே அந்த கோயில்களில் இருக்கக்கூடிய சிலைகளை பூரா எல்லாத்தையுமே மீட்டு மறுபடியும் மலை மேல கொண்டு போயிருக்கலாம்ல. அப்ப இருநூறு வருஷமா sangparivarகளுடைய முப்பாட்டன்கள் என்ன பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நம்மளுக்கு வருது.
இன்னொரு விஷயம், இந்த மதுரை மண் அப்படிங்கிறது விடுதலை போராட்ட காலகட்டத்திலே ஒத்துமையா இருந்த மண். இந்துக்கள் முஸ்லிம்கள் எல்லாருமே ஒன்னா இருந்த மண். வேலுநாச்சியார், மருது பாண்டியர்கள், ஐதர் அலி, திப்பு சுல்தான் இவங்க எல்லாருமே ஒருங்கே நின்று வெள்ளைக்காரர்களுக்கு எதிராக சண்டை போட்டு வேலுநாச்சியார் அவர்கள் தன்னுடைய அரண்மனையை மீட்டெடுப்பதற்கான ஒரு போர் நிகழ்ந்த மண் தான் இந்த மதுரை மண். அந்த அப்படியாப்பட்ட மதுரை மண்ணுல வந்து இவங்க கலவரம் பண்ணணும்னு நினைச்சாங்க அப்படின்னா அது ஒருபோதும் நடக்காது. முருகனோ முஸ்லீமோ ரெண்டு பேருமே தமிழர்கள் தானே தவிர அவர்கள் எப்போதுமே மதத்தால வேறுபட்டிருந்தாலும் அவர்கள் தமிழர்கள் தான் அப்படிங்கிறத இந்த பேட்டியின் வாயிலா நான் சொல்ல விரும்புறேன்.
நீங்கள் மதுரை மண்ணின் மைந்தராக உங்களுடைய கருத்தை சொல்லியிருக்கீங்க, மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பக்தியின் பெயரால் வந்து நீங்கள் பரவசம் அடையலாம், ஒருவருக்கு ஒருவர் உதவலாம், மனிதநேயம் வளர்க்கலாம், பகை வளர்க்கக்கூடாது என்பதை மக்கள் முடிவு செய்வார்கள். எல்லாமே மக்களின் கையில் இருக்கிறது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.